Praise Lord. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் வந்து சந்தோஷம். இன்று நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனம் வாசிப்போம். இதோ, நீர் முதிர் வயது உள்ளானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழியில் நடக்கவில்லை. ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்கள் நியாயம் விசாரிப்பதற்கு ஒரு ராஜாவை எங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். எங்கள் நியாயம் விசாரிப்பதற்கு ஒரு ராஜா ஏற்படுத்தும் வேண்டும் என்று அவன் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இஸ்ரவேல் மக்களை ஆண்டவராகிய கர்த்தரே ராஜாவாயிருந்து ஆளுகை செய்கிறார். இப்ப நியாயாதிபதிகளும் இல்லை, ராஜாக்களும் இல்லை. இஸ்ரவேல் மக்களுக்கு முழுக்க முழுக்க ஆண்டவராகிய கர்த்தரே ராஜாவாய் இருக்கிறார். ஆகவே இப்ப சாமுவேலுக்கு வயது சென்றதுனாலே ஜனங்க சொல்றாங்க, வயசாயிடுச்சு, எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி நீ என்ன செய், நீ மரித்து போகலாம் என்று சொல்கிறார்கள். இது சாமுவேலுக்கு மிகுந்த துக்கமாக இருந்தது. ஏனென்று கேட்டால், கர்த்தரை தள்ளிவிட்டு மனுஷனை ராஜாவாக்க பார்க்கிறார்களே என்று சொல்லி துக்கமா இருந்தது. அவன் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் இந்த தேசத்தை ஆளலாம், போகலாம். ஆனால் நம்மை ஆளுகிறவர், நம்மை நடத்துகிறவர், நமக்கு ராஜாவாய் இருப்பவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே என்கிற சிந்தை ஒரு வினாடி கூட மாறக்கூடாது. ஏனென்று கேட்டால், இந்த தேசத்தை ஆளுகிறவர்கள் எப்படி வேணாலும் ஆளுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அவர் நம்மளை அவர்தான் ஆளுகை செய்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி கொடுக்கிறோம். நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.